துரிதமா இருக்கணும், துரிதமா இருக்கணும். யோசிச்சு பாருங்க. ஊழியக்காரர் சொல்றாரு, ஆபிரகாம் சொல்றாரு, மறு பேச்சே கிடையாது, மறு பேச்சு இல்ல. சாராள மகட்ட போய் சொல்லி என்ன பண்றாங்க? 3 படி மெல்லிய மாவு எடுத்து என்ன பண்ணு? பெச. 3 படி மாவு, 3 படி மாவு என்ன பண்ணானே? அவங்க வயசு எவ்வளோ? எத்தனை வயசு? 3 படி மாவு பேச முடியுமா? சிந்திச்சு பாரு. பயப்படுறாங்க. ஏன்? ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, வந்திருக்கிறவரோ தேவ தூதர்கள், நம்ம வீட்டுல கர்த்தருடைய கிருபையில சாப்பாடு போடுறாங்க. எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுற நீ? எது எதுக்கோ சாப்பாடு போடுற, எதுக்கு எதுக்கோ போடுற, எத்தனையோ ஜீவராசிக்கு போடுற, அதுக்கு எதுக்கு ஆசீர்வாதம் வரல வரல எனக்கு தெரியல. கர்த்தருடைய கிருபையினால தேவன் சொல்றது உங்களுக்கு நான் சொல்றேன். 3 படி மா பேசுங்க பேசிது அந்த அம்மா துரிதமா. எவன் கரெக்டா கர்த்தருடைய ஊழியம் செய்வானோ அவங்ககிட்ட அந்த பொறுப்பு ஒப்பு கொடுக்கிறாரு. சீக்கிரமா.